பட்டி தொட்டி மேளம் கொட்டி முழங்க, தொட்டுவிட நாணம் விட்டு விலக, திட்டமிட்டு வாழ வாரே மாமா சட்டம் ஒண்ணு போடேன் ஹொய்.
ஆஹா.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே.
மணமகளே வாழும் காலம் மங்களமே மங்களமே, குணமகளே குலமகளே
குணமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே பொங்கிடுமே.
ஆஹா
மாமரி மாமரி ரீரி மரி ரி மம மரி மம மரி ரி ரி மரி ரி ரி மரி ம ரி ம ரி ம சரி ம ச ச ச ரி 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 ம ம ம ச ச ச ரி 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 ம ம ம சரி ம ரி ம ச ம ரி ம ம ச ம ரி ம ம பாடினே போகலாம்.
அப்பா.
ராதா ராதா நீ எங்கே, கண்ணன் எங்கே நான் அங்கே, என் உள்ளம் புது வெள்ளம், பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். சரே க மா ப த நி சா சா நி த ப மா க ரே ச. ஏழு ஸ்வரங்கள் ஆரோகணம் அவரோகணம் இரண்டிலும் பிரசன்டாக இருந்தா அதை சம்பூர்ண ராகம் அப்படின்னு சொல்வாங்க. அதையும் தாண்டி ஆறு ஸ்வரங்கள் பிரசன்ட் அப்படின்னாக்க ஷாடவம்னு, ஐந்து ஸ்வரங்கள்னா ஔடவம் அப்படின்னு மாத்தி மாத்தி கணக்கு இருக்குங்க. இந்த ஸ்வரங்களை எவ்வளவு அழகா மாத்தி மாத்தி ஒரு பின்னலாக ஒரு கோர்வையாக அழகான முத்து மாலையாக கொடுத்து திரை இசை பாடல்களை உருவாக்கி இருக்காங்க. அப்படிப்பட்ட அருமையான திரை இசை பாடல்கள் எந்த ராகத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்ல. அதனை உங்களுக்காகவே வழங்குவதுதான் இன்றைய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னாக்கா டாக்டர் நாராயணன் சார் மீண்டும் நம்ம கூட இணைந்திருக்காரு. வாங்க நேயர்களே, டாக்டர் நாராயணன் சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
டாக்டர், எல்லாருமே சித்தகதி பூக்களேன்னு ரொம்ப ஆவலா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அந்த பாடல் போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சுத்த சாவேரி அந்த ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் பாடிட்டு பாட்டுக்குள்ள டிராவல் பண்ணலாம்.
ஆரோகணம் சொரக்கோர்வைகளையும் பாடிட்டு மக்களுக்கு பரிச்சயப்படுத்திட்டு போவோம்.
எஸ் டாக்டர், எஸ் டாக்டர், ஒரு ரெஃப்ரெஷ்.
ஏன்னா ஒரு நாள் கேட்ட மாதிரி இன்னொரு நாள் இருக்காது, ரெஃப்ரெஷன் அதுக்கு தான்.
ஆ எஸ்,
ஓகே, சுத்த சாவேரி, இன்னொரு பேர் துர்கா, அதுக்கு தேவக்கிரியான்னு முத்துசுவாமி தீட்சிதரையா ஸ்கூல்ல.
தேவக்ரியா.
சரி மா பத சத் சதாபமரி சசரி ரி ம ப பத த சத் ச த த ப ப ம மரி ரி மரி ரி ப ம ம த ப ப த ம ம ப ரி ரி ம ச சரி மரி ச த சரி மரி த த ச சரி ரி ம மரி ரி ப ப த த ச சரி ரி ம மரி ரி ச ச த த ப ப ம ம ப ப த த ச சரி ரி ம ம ப ப த த ச சரி ரி ம ம ப ம ரி ச த ப ம ரி ச சரி ம ப த சரி ம ப ம ரி ச த ப ம ரி ச த ப ம ப த சரி ம ப த ம ப ம த ப த ம ப ப ம ப ப ம ப ப ரி ம ம ரி ம ம ரி ப ம த ப த ம ப ம ரி ரி ப ம ப ரி ப ம ப ரி ரி த த ப ப த த ரி ரி ப ம ம ப ரி ரி ம ரி ரி ம ச ச ரி ச ச ரி த ச ரி ம ப த ம ரி ச த த ச ரி ம ரி ரி த ச ச ரி ரி ம ரி ரி. அந்த மந்திரஸ்தாயில த தா தெய்வதம் பாடும்போது அது ஒரு அழகு.
ஆ
சுத சவரியில த த ச ச ரி ரி ம ம ரி ரி ச ச த த ப ப ம ம ப ப த த ச ச ரி ரி ம ம ரி ரி த த ச த த த ச த த த ரி ரி த த ரி ரி த த ம ம த த ம ம த த ப ப ப ம ரி ரி ம ப த ப ம ரி ரி ம ப த ப ம ரி ரி ம ப த ச த ப ம ரி சா ச த த ச த ச ப ப த ப த ம ம ப ரி ம ரி ம ச ரி த சா.
ஆஹா ஆஹா அருமை டாக்டர், அருமை அருமை.
என்ன பாடிட்டே போலாம்.
இப்போ சித்தகத்தி பூக்களுக்குள்ள நம்ம டிராவல் பண்ணுவோம் டாக்டர்.
ஆமா, சரணம் சரணம்ல இருந்து போலாம்.
சரணம்ல இருந்து போவோமா? ஓகே. ஆ
நாள் பார்த்து பார்த்து ஆளான நாத்து தோள் செய்யறதானே வீசும் பூங்காத்து.
ஆஹா
அதுக்கப்புறம் பார்த்தோம் ஆனந்த கூத்து நானாட பார்த்து பூவூரம் தானே ஊரும் தேனூத்து. நான் மாலை சூட நாள் பாறையா ஆதாரம் நீதான் வேறாரையா. பட்டி தொட்டி மேளம் கொட்டி முழங்க தொட்டுவிட நாணம் விட்டு விலக திட்டமிட்டு வாழ வாரே மாமா சட்டம் ஒண்ணு போடேன் ஹொய்.
ஆஹா, Beautiful doctor.
என்ன ஒரு ஃப்ரேஸ் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோவா பாடினேன், அது புரியணுங்கிறதுக்காக. இப்ப பாருங்க, பட்டி தொட்டி மேளம் கொட்டி முழங்க தொட்டுவிட நாணம் விட்டு விலக திட்டமிட்டு வாழ வாரே மாமா சட்டம் ஒண்ணு போடேன் ஹொய்.
ஆஹா, பயங்கர அழகு டாக்டர், நிஜமா.
இல்ல அது ஒரு ஃபுல் ஸ்விங்ல சரணம் பாடுவோம். நாள் பார்த்து பார்த்து ஆளான நாத்து தோள் சேரதானே வீசும் பூங்காத்து. ஆனந்த கூத்து நானாட பார்த்து பூவூரம் தானே ஊரும் தேனூத்து. நான் மாலை சூட நாள் பாறையா ஆதாரம் நீதான் வேறாரையா. பட்டி தொட்டி மேளம் கொட்டி முழங்க சொட்டுவிட நாணம் விட்டு விலக திட்டமிட்டு வாழ வாரே மாமா சட்டம் ஒண்ணு போடேன் ஹொய்.
சித்தகத்தி பூக்களே சுத்தி வர பார்க்குதே, அத்திமர தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே, அத்திமர தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே
பூக்களே சுத்தி வர பாக்குதே அத்திமர தோப்பிலே ஒத்திகைய. ஆஹா, இன்னொருத்தர பாடுங்க, நல்லா இருக்கு இம்ப்ரூவைசேஷன். ஒத்திகைய கேக்குதே, சேர்ந்து பாடுவோமா?
கேக்குதே, ஆ தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே,
அத்திமர தோப்பிலே ஒத்திகைய கேக்குதே அத்த மகனே அத்த மகனே சொத்து சுகம் யாவும் நீதான் ஹோய்.
நீ அத்த மகனே சொத்து சுகம் யாவும் நீதான். ஆஹா, Excellent doctor, excellent excellent doctor.
என்ன ஒரு கம்போசிஷன்ல, great.
அதே மாதிரி வித்யாசாகர் சார் வந்து மஜால போட்டிருப்பாரு இல்லைங்களா? இது கூட இந்த ராகமா இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
ஆ ஆ ஓகே.
சொல்லித்தரவா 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 சொல்ல சொல்ல தீராதே அழகே, அள்ளித்தரவா அள்ளித்தரவா அள்ள அள்ள தீராதே அழகே.
ஆமா ஆமா, அதாவது
இது கூட இதுதானோ? ஷேட் ஆஃப் சுத்த சாவேரி தெரியறது.
ஷேட் ஷேட்ஸ், ஆமா ஷேட்ஸ். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்த சாவேரி, சுத்த சாவேரிக்காகவே பண்ண ஒரு டியூன்ஸ் மாதிரி இந்த மூணும் பார்த்தது.
ஆ Yes doctor,
சில பாடல்கள்ல ஷேட்ஸ் நீங்க சொல்ல மாதிரி வரும், சில அனுஸ்வரங்கள் அந்த எக்ஸ்பிரஷனுக்காக சேர்ப்பாங்க.
உள்ள வருது.
ஆமா, வந்தாலுமே
ஆ நீங்க இந்த பாடுறச்ச இந்த பாட்டு தான் என் மைண்ட்ல வந்துட்டே இருந்தது டாக்டர், அதனால தான் கேட்டேன் நான்.
ஆமா ஆமா ஆமா
ஓகே, சுத்த சாவேரியில வந்து மீண்டும் கோகிலால ராதா அந்த பாட்டு எங்களுக்காக டாக்டர்.
பியூட்டிஃபுல் சாங், என்ன பியூட்டிஃபுல் சாங். ஆமா, டெஃபினெட்லி. அதுல வந்து ஒரு இன்டர்லோட் ஹம்மிங் வரும், அதுவும் என்ன ஒரு கிராண்டியோர்.
Ah
எஸ்பிபி சார் ஜானகி அம்மாவும் பாடியிருப்பாங்க. என்ன கம்போசிஷன், அதில் அப்படியே ஒரு ஹாண்டிங்காக இருக்கும். அது அது பார்ப்போம் நம்ம. அரோண அரோணம் இன்னொருத்தர் மக்களுக்கு.
yes
சரிமா பத ச சதா பமரி சரிமா பாத சதா பமரி சத சரிமரி ரீ சரிம பாமரி ரிம பத மத பமரி சத ரி த சா. இதில் ஒரு ஹம்மிங் வரும்.
ah yes doctor.
ஞாபகம் இருக்கா மக்களுக்கு? ஸ்ரீதேவி மேடம் அபிநயம் பண்ணுவாங்க, கமல்ஹாசன் சார் ஆக்ட் பண்ணுவார். Male female voice interlude overlap ஆகும்.
Ah ஆஹா, beautiful.
இதுதான் இந்த ஹம்மிங். இது பியூர் Agmark சுத்த சவேரி, கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா அனுசுரங்கள் கிடையாது.
Ah
வித்தின் அந்த சுத்த சவேரி கிராவரில் சரிமா பத ச சதபமரி. இப்போ இதுக்கு டீகோட் பண்ணலாமா?
yes doctor.
பமரிச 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 த சாரி மப்பா ஆ மப மத பா மப மத பா. அடுத்ததுதான் ஆ சரித சரி ம பத ம பத சரி ம சமரி ஆ சரித ச பத ம ப ரி ம மத ப ரி ம மத ப.
ஆஹா,
ராதா ராதா நீ எங்கே, கண்ணன் எங்கே, நான் எங்கே. என்ன ஒரு எக்ஸ்பிரஷன் இதுல, ஒரு பியூட்டி, டிஸ்கிரீட் ஃப்ரேசஸ் எல்லாம்.
அழகு.
ராதா ராதா நீ எங்கே, தச தச மரி மரி சத சமரி மாரி மா. ராதா ராதா நீ எங்கே, கண்ணன் எங்கே, நான் அங்கே. என் உள்ளம் புது வெள்ளம், பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம். அந்த எக்ஸ்பிரஷன், அந்த அந்த ஃப்ரேஸ் என்ன ஒரு அழகு பார்த்தீங்களா?
பயங்கர அழகு டாக்டர்.
என் உள்ளம் புது வெள்ளம், பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம். அத அத மல்லிப்பூ சரம் தொடுக்கிற மாதிரி பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம். சொரத்தை விடுவோமா?
Yes டாக்டர்.
பாடுவோம். மரி பாமத சரி மரி பரி பாமத பசாதரி சத பம பமத ம பமத ப பமரி ச. பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம் மரி பாமத பசாதரி சத பம பமதா ப பமரி ச. ராதா ராதா நீ எங்கே. சரணம். இப்போ
அந்த ராதாவே அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர்.
ஆமா, இப்போ ஒரு பல்லவியை ஒரு ஃபுல் த்ரூல பாடுவோம்.
Ah yes doctor, yes doctor.
Radha ராதா நீ எங்கே, கண்ணன் எங்கே, நான் அங்கே. ராதா ராதா நீ எங்கே, கண்ணன் எங்கே, நான் அங்கே. என் உள்ளம் புது வெள்ளம், பூவண்ணம் உன் வண்ணம் பொன் வண்ணம். ராதா ராதா நீ எங்கே.
ஆஹா, அருமை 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 டாக்டர், அருமை.
சரணத்துல கூட ஃபர்ஸ்ட் டூ லைன்ஸ் ஒரு வித்தியாசமான பிரயோகம், அவ்வளவு ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஆ ஆ
நாணலில் பாய் விரித்து நானதில் பள்ளி கொண்டே. ஃபர்ஸ்ட் சங்கதி இப்படி வரும்.
ஆ
நாணலில் பாய் விரித்து நானதில் பள்ளி கொண்டேன். செகண்ட் இம்ப்ரூவைசேஷன், நாணலில் பாய் விரித்து நான் அதில் பள்ளி கொண்டேன். இந்த ஃப்ரேஸை நம்ம சொல்லணுங்கிறதுக்கு தான் சார்.
ஆ, அப்படியே பாய் விரிக்கிற மாதிரி ஓடுறது.
ஆமா ஆமா, அதுவும் ஃபுல்லா சுத்த சவேரி, இலக்கணம் மாறாம.
ஆ ஆ
நாணலில் பாய் விரித்து
ஆஹா,
நான் அதில் பள்ளி கொண்டேன். இது ஒரு அழகான ஒரு அவுட்ஸ்டாண்டிங்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். இந்த ஸ்வரங்கள் சொல்லுங்களேன் இந்த ரெண்டு ரெண்டு லைனுக்கும்.
ஆ நாணலில் பாய் விரித்து தசதம தசதப ம ம மபத சத நாணலில் பாய் விரித்து தசத ப ம ம ம மபத ச பசத நானதில் பள்ளி கொண் நான் சதரி சத மரி மபத மதப்பா நான் அதில் பள்ளி கொண்டேன்.
ஆ ஆஹா
செகண்ட் சங்கதி நாணலில் பாய் விரித்து தசத ப ம மபத சதரி சதா து மபத சதரி சதா எக்ஸ்ட்ரா சுரங்கள் வரும்.
ஆஹா,
மபத சதரி சதா நாணலில் பாய் விரித்து நான் அதில் பள்ளி கொண்டேன். அப்படியே பாடினே போகலாம். அது மாதிரி
எக்ஸலண்ட் டாக்டர். இந்த பாட்டு கேட்கும்போது இது கூட சுத்த சாவரியா இருக்குமோன்னு எனக்கு தோன்றது. அதிகாலையில் சேவலை எழுப்பு நனநானன தனனனா தனனா, அதுவும் அதேதான் இல்லைங்களா டாக்டர்?
அதே தான் அதே தான்.
ஆ
சுத தசரி ரி சரி ரி சரி ரி ச தசரி ரி சரி ரி மரி ச சா ஸ்ட்ரைட் நோட்.
நானா தனனா
சரி மரி சரி மரி ஆலிங்கனங்கள் பரவசம் இங்கு அனுமதி இலவசம் சரி மரி சரி மரி.
ஆ ஆ
இந்த ரீ மாலையே நம்ம ப்ளே பண்ணலாம் சுதசவரியில.
ஆ
ஏன்னா ரெண்டுமே ஜீவஸ்வரம். சரி மரி ரி மரி ரி மரி ரி மரி ரி மரி ரி மமா மரி ரி மம ரி ரி மம ரி ரி மரி ரி மரி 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 மம ரி மரி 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 மாமரி மாமரி ரீ ரி மரி ரி மம ம ரி மம ம ரி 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 மரி ரி ரி மரி ம ரி ம ரி ம சரி ம ச ச ச ரி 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 ம ம ம ச ச ச ரி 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 மா ம ம சரி ம ரி ம ச ம ரி ம ம ச ம ரி ம ம பாடினே போகலாம்.
அப்பா டாக்டர், அதே மாதிரி கல்யாணராமன் படத்துலயும் மலர்களில் ஆடும் இளமை புதுமை, அதுவும் பிரமாதமான சுத்த சாவேரி இல்லைங்களா?
மலர்களில் ஆடும். ஆமா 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 ஆமா, அது ஒரு அருமையான இது.
ஆ ஆஹா,
அதுக்கப்புறம் தேவர் மகன்ல மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே, குணமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே பொங்கிடுமே.
மணமகளே வாழும் காலம் மங்களமே மங்களமே குணமகளே குலமகளே ஆஹா
குற்றம் குறையில்லா ஒரு கொங்கு மணிச்சரமே, மஞ்சள் வளமுடனே என்றும் வாழணும் வாழணுமே. மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே. சரிதசா சரிதசா. இது பியூர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சுத்தசாவேரி.
சுத்தசாவேரி. மீண்டும் ஒரு முறை சுத்தசாவேரி ஆரோகணம் அவரோகணம் டாக்டர்.
கண்டிப்பா. இப்ப அப்படியே அந்த மணமகளையோடு அப்படி சொரத்தோட அப்படிப்பா சமரி ரி ச சமரி ரி ச சரி தபமரி மா சரி தசா.
ஆ
மணமகளே மணமகளே வாழும் காலம் யாவும் சரி த ப மரி ரி ச சரி த சா சரி த சா. சம்மரி சரிமரி சரிமபமரி சரிமபத சதாபமரி சரிமபத சதாபமரி தசதாபமரி ரிரி தச பத மப மத ரிரி மரி சதா பாமரி சதா பமரி சதா பம பத சரி ம பத சதா பமரி மரி ம சாரி சாரி த த த ச சரி ரி மரி ரி ரி மரி ச சரி த சரி த சா சரி ம பத ச ச த ப ம ரி சா.
அருமை டாக்டர். சுத்தசாவேரி ராகத்தில் அமைந்த பாடல்கள் கேட்கும் போதெல்லாம் இந்த ஆரோகணம் அவரோகணம் தான், அது உங்க குரல்ல தான் எங்க காதுகள்ல கேட்கும் doctor.
Thank you.
Thank you, thank you so much, thank you.
Thank you very much. Thank you very much.
நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் அமைந்த எல்லா பாடல்களையும் நீங்க கேட்டு ரசிச்சிருப்பீங்க நாங்க நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சூப்பரான ஒரு ராகத்தோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.